நண்பர்களே, இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையான மூணாவது ஒரு நாள் போட்டி வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு. மூணாவது ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணி வந்து பந்து வீச்சை தான் வந்து தேர்வு செஞ்சாங்க. இந்த போட்டியில் வந்து இந்திய அணியில் வந்து ரெண்டு மிகப்பெரிய மாற்றம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகேந்திர சிங் Dhoni, Dhoni இல்லாத போட்டியா அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அடுத்த மாற்றம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய் சங்கருக்கு பதிலாக ஹர்திக் பாண்டியா உள்ளே வந்திருக்காரு. இது வந்து கண்டிப்பாக எல்லாரும் எதிர்பார்த்த ஒன்று தான். ஏன்னா வந்து ஹர்திக் பாண்டியா இல்லாததுனால தான் தமிழக வீரருக்கு வாய்ப்பு கிடைச்சிது. கிடைச்ச வாய்ப்பை அவர் சரியாக பயன்படுத்திக்கல. இப்போ வந்து ஹர்திக் பாண்டியா வந்து அணிக்குள்ளே வந்து களம் இறக்கியிருக்காங்க. Dhoni ஏன் வந்து அணியில் இல்லை அப்படிங்கிற காரணத்தையும் வந்து விராட் Kohli வந்து சொல்லியிருக்காரு. Dhoni க்கு வந்து தொடையில் வந்து தசை பிடிப்பு பிரச்சனைனால வந்து Dhoni வந்து அவதிப்பட்டுட்டு இருக்காரு. அதனால பார்த்தீங்க அப்படின்னா Dhoni க்கு வந்து ஓய்வு கொடுத்துருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணி வந்து ப்ரெஷர் இல்லாமல் விளையாடலாம். ஏன்னா வந்து ஆல்ரெடி வந்து 2-0ங்கிற கணக்கில் வந்து முன்னிலையில் வந்து இருக்காங்க. அதே சமயம் வந்து நியூசிலாந்து அணியும் வந்து ஃபுல் ஃபார்மில் வந்து இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நியூசிலாந்து அணியை வீழ்த்துறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்காது அப்படிங்கிற ஒரு முனைப்பில் தான் வந்து இந்திய அணி வந்து இருக்காங்க. இந்த மூணாவது ஒரு நாள் போட்டி முடிஞ்ச பிறகு விராட் Kohli க்கு அடுத்த 2 ஒரு நாள் போட்டியில் வந்து ஓய்வு கொடுத்துட்டாங்க. ஸோ அடுத்த 2 ஒரு நாள் போட்டியில் வந்து ரோஹித் தலைமையில் இந்திய அணி வந்து களம் இறங்க போகிறாங்க. Dhoni இல்லாமல் களமிறங்க இருக்கக்கூடிய இந்த போட்டியை வந்து இந்திய அணி வந்து எப்படி வந்து வெற்றிகரமாக வந்து முடிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். Dhoni இல்லாத காரணத்தினால பார்த்தீங்கன்னா இன்னொரு தமிழக வீரரான தினேஷ் கார்த்திக் வந்து விக்கெட் கீப்பராக வந்து செயல்பட்டுக்கிட்டு வராரு. ஸோ தினேஷ் கார்த்திக் வந்து Dhoni இல்லாமல் எப்படி வந்து கடைசி சமயத்தில் வந்து போட்டியை சமாளிக்கிறாரு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.